அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்தே பாரத் ஜிகே எக்ஸ்பிரஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ STATIC GK உடைய ஸோ பார்ட் 3 தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ RPF SIPCக்கான எக்ஸாம் ஸோ பேட்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அவைலபிளாக தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. புதுசாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 6369536503 அப்படின்ற நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஸோ உங்களுக்கு எதனா டவுட்ஸ், எப்படி ஜாயின் பண்ணுறது, எங்கே ஜாயின் பண்ணுறது அப்படின்ற டவுட்ஸ் இருந்தால் அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஸோ முப்படை ட்ரைனிங் அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இருந்து நீங்கள் படித்தாலும் உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ RPF so SIPCக்கான எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். இதை தொடர்ந்து வர NTPC group D எக்ஸாமையும் உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா கிளியர் பண்ண முடியும். ஸோ அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட புத்தகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்படை பயிற்சி மையத்தில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா both Tamil medium and English medium ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த புக்ஸுக்கான லிங்க்கை வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 2.0 ஓகேங்களா, RPF பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேஜஸ் எக்ஸ்பிரஸ் 2.0. ஸோ RPF எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சென்னை எக்ஸ்பிரஸ் 2.0 வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருகின்ற 6ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆக இருக்கிறது. ஸோ அதனால் வந்து இப்போ ஜாயின் பண்ணி இதிலே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிச்சுட்டு போனீங்கன்னா ஸோ கரெக்டாக அந்த டெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா நல்லபடியாக எழுதி முடிச்சிட முடியும். ஸோ இதற்கான ஆன்லைன் கிளாஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா RPF SIPCக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 6369536503 அப்படின்ற நம்பர் கான்டாக்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ ஆன்லைன் கிளாஸ்லேயும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாயின் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து STATIC GK உடைய பார்ட் 3 வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ், நேற்றும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்போர்ட்ஸ் பார்த்தோம். ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்போர்ட்ஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதில் ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். Dronacharya award is given in recognition of dash. ஓகேங்களா? யாருக்கு துரோணாச்சாரியா விருது அங்கீகாரமாக வழங்கப்படுகிறது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ துரோணாச்சாரியார் அப்படின்ற கேரக்டர் உங்களுக்கு எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மகாபாரதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ அர்ஜுனனுடைய குருவாக இருந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா துரோணாச்சாரியார். ஓகேங்களா? சிறந்த கோச்சுகள், சிறந்த பயிற்சியாளருக்கு வழங்கக்கூடிய விருது தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ துரோணாச்சாரிய விருது அப்படின்னு சொல்லுவாங்க. விளையாட்டில் சிறந்த பயிற்சி. ஓகேவா? ஸோ இது எந்த வருஷம் ஆரம்பிச்சாங்கன்னா 1985 ஆரம்பித்தாங்க. ஸோ 1985 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த துரோணாச்சாரிய விருது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கொடுத்துருப்பாங்க. அந்த 3 பேர் யார் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அப்போது துரோணாச்சாரியா அப்படின்ற கேரக்டர் எங்கே இருக்குன்னா மகாபாரதம். ஸோ யாருடைய குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அர்ஜுனனுடைய குரு. ஓகேவா? ஸோ அப்போது சிறந்த பயிற்சி அளிக்கக்கூடிய குருக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுக்குறாங்க. ரெண்டாவது பாருங்களேன். So which award is given for excellence in sports? ஓகேங்களா?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து விளையாட்டில் சிறந்து விளங்கியதற்காக வழங்கப்படும் விருது எது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ விளையாட்டில் சிறந்து விளங்குவதற்கான வழங்கக்கூடிய விருதுகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேஜர் தயான்சந்த் கேல்ரத் விருதுனா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து அர்ஜுனா விருது. ஓகே, இந்த மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டில் சிறந்து விளங்குகின்ற முதல் விருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குடிமகனுக்கு வழங்கக்கூடிய முதல் உயர்ந்த விருது பாரத ரத்னாவோ, அந்த மாதிரி ஒரு விளையாட்டில் சிறந்து விளங்குவதற்கு முதல் முதல்ல கொடுக்கக்கூடிய விருது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதற்கு அடுத்தபடியாக விளையாட்டில் இரண்டாவது உயர்ந்த விருது எதுன்னு கேட்டாங்கன்னா வந்து ஸோ அர்ஜுனா விருது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இங்கே ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எந்த விருது காணும். ஓகேங்களா? மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது இல்லை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ விளையாட்டுத்துறையில் கொடுக்கக்கூடிய இரண்டாவது உயர்ந்த விருது எதுன்னு கேட்டாங்கன்னா அர்ஜுனா விருது. விளையாட்டுத்துறையில் கொடுக்கக்கூடிய முதல் உயர்ந்த விருது எதுன்னு கேட்டாங்கன்னா வந்து மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போது ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி அர்ஜுனா விருது. இது எந்த வருஷம் உருவாச்சுன்னா 1961 வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவானது. ஓகேவா? அப்புறம் ரெண்டாவது ஆன்சர் என்னது? பி அர்ஜுனா விருது. நெக்ஸ்ட் மூணாவது பாருங்க. So Commonwealth Games are held once in dash years. Commonwealth விளையாட்டுகள் டேஷ் ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ காமன்வெல்த் கேம்ஸ்னால் என்னன்னு சொன்னேன்? ஸோ பிரிட்டிஷ் ஆட்சி பண்ண நாடுகள் மட்டுமே விளையாடக்கூடிய ஒரு கேம்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா காமன்வெல்த் கேம்ஸ் அப்படின்னு வந்து சொன்னேன். ஸோ இது எந்த வருஷம் ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1930 வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்பிச்சாங்க. ஸோ கடைசியாக எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 22வது எடிஷன் நடந்தது. ஓகேங்களா? எத்தனாவது எடிஷன்? 22nd edition வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. அது எங்கே நடந்ததுன்னா பிர்மிங்காம் இங்கிலாந்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. இது 4 வருடங்களுக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் எல்லா பெரிய கேமுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து 4 இயர்ஸ் ஒன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கும். ஓகேங்களா? என்னன்னா ஏஷியன் கேம்ஸும் 4 இயர்ஸ் ஒன்ஸ் தான். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 4 இயர்ஸ் ஒன்ஸ் தான். காமன்வெல்த் கேம்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை தான் நடக்குது அப்படின்னா வந்து ஸோ 4 இயர்ஸ் ஒன்ஸ் தான். கிரிக்கெட்டில் வேர்ல்டு கப்பும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை தான் நடக்குது அப்படின்னா வந்து ஸோ 4 இயர்ஸ் ஒன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ஓகேவா? ஸோ அப்போ மேக்ஸிமம் எந்த கேம் கேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா 4 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்குது. ஒரு சில கேம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் நடந்துட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் டென்னிஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். ஓகேவா? அதனால் வந்து இந்த பெரிய கேம்ஸுக்கு வந்து எவ்வளோ நாள் ஆகணும்னா வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆண்டுகள். அப்போ மூணாவது ஆன்சர் என்னது? பி 4 ஆண்டுகள். நெக்ஸ்ட் ஸோ நாலாவது பாருங்க. The summer Olympic Games were normally held at interval of dash. கோடைக்கால ஒலிம்பிக் போட்டிகள் பொதுவாக டேஷ் இடைவெளியில் நடத்தப்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒலிம்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூணாக பிரிப்பாங்க. ஓகேங்களா? என்னது? ஒலிம்பிக்கே மூணாக பிரிப்பாங்க. அதில் சம்மர் ஒலிம்பிக், அப்புறமா வின்டர் ஒலிம்பிக், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேரா ஒலிம்பிக் அப்படின்னு சொல்லுவாங்க. சம்மர்னா கோடைக்கால ஒலிம்பிக், வின்டர்னா வந்து பார்த்தீங்கன்னா குளிர்கால ஒலிம்பிக், பேராலிம்பிக் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடல் ஊனமுற்றவர்களுக்காக நடத்தக்கூடிய ஒலிம்பிக் தான் பேராலிம்பிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சம்மர் ஒலிம்பிக் எந்த வருஷம் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 1896லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான கேள்விகள், கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒலிம்பிக்கில் 3 வகை, சம்மர், வின்டர், பேராலிம்பிக். சம்மர் எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா 1896, வின்டர் எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா 1924ல் ஸ்டார்ட் ஆச்சு. இதே பேராலிம்பிக் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 1960ல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஓகேங்களா? ஆனால் இந்த பேராலிம்பிக் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எப்போ இதை ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இரண்டாம் உலகப் போர். இரண்டாம் உலகப் போரில் ஸோ நிறைய பேருக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த போரில் வந்து தன்னுடைய கையோ காலையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து காதையோ இழந்தவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை உற்சாகமூட்டும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விளையாட்டுகள் வந்து ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து அன்அஃபிஷியலாக இருந்தது. ஆனால் 1960களிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேராலிம்பிக் ஒலிம்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமாகவே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆட் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரயில்வேல கேட்கக்கூடிய கொஷின் தான். ஓகேவா? ஸோ அப்போ சம்மர்னா 1896, வின்டர்னா 1964, ஸோ பேராலிம்பிக்னா 1960. மேக்ஸிமம் இந்த சம்மரும் பேராலிம்பிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஒரே வருஷத்தில் தான் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து so summer Paralympic Olympic games எங்கே நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாரிஸ் பிரான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறது. ஓகேங்களா? ஆனால் வின்டர் கேம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 4 இயர்ஸ் ஒன்ஸ் தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இயர் மட்டும் மாறும். ஓகே, ஸோ 2022ல் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி பீஜிங் சைனாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வின்டர் ஒலிம்பிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. ஓகேவா? ஸோ அப்போது எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதுவும் 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. அப்போ நாலாவது கேன்சர் என்னது? சி 4 ஆண்டுகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு ஸோ அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். The winter Olympics came into beginning, குளிர்கால ஒலிம்பிக் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எப்போ தொடங்கப்பட்டதுன்னு சொன்னால் 1924. ஸோ இது எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சார்மினாக்ஸ் அப்படின்ற ஒரு இடம். அந்த சார்மினாக்ஸ் அப்படின்ற இடம் எங்கே இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வந்து ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ அஞ்சாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? டி 1924. நெக்ஸ்ட் ஆறாவது கொஸ்டின் பாருங்க. The headquarters of International Olympic Committee at, சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் தலைமையகம் எங்கே அமைந்துள்ளது? ஓகேங்களா? ஸோ எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லாசன், சுவிட்சர்லாந்து. ஸோ இது எந்த வருஷம் உருவாச்சுன்னா 1894ல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவானது. இந்த இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டியினுடைய தற்போதைய தலைவராக இருக்கிறவர் யார் அப்படின்னா வந்து தாமஸ் பாச் அப்படின்ற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். இந்த தாமஸ் பாச் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஆறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ, ஸோ லேசன் சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸோ ஏழாவது பாருங்க. The Asian Games are organised after every 4 years. ஆசிய விளையாட்டுகள் ஒவ்வொரு முறையும் டேஷ் ஆண்டுகளில் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. எத்தனை வருஷம்? 4 இயர்ஸ் ஒன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஏஷியன் கேம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 1951 நடந்தது. கடைசியாக நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 19th edition games வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹோங்சு சைனாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. அந்த ஹோங்சு சைனாவில் நடந்த 19th Asian கேம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்தவங்க யார், அவங்க எவ்வளோ மெடல்ஸ் அடித்தாங்க அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி 4 ஆண்டுகள். ஓகேவா?
நெக்ஸ்ட்டு ஸோ எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். The term duck is associated with. Duck என்ற சொல் எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்குறாங்க. டக்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கிரிக்கெட் 0 ரன் அடிக்கிறவங்கள தான் வந்து பார்த்தீங்கன்னா டக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ எட்டாவது கேன்சர் என்னது? டி கிரிக்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு ஒன்பதாவது பாருங்க. So India first won the Olympic hockey gold at dash. ஓகேங்களா? எங்கே இந்தியா முதன் முதலில் ஒலிம்பிக் ஹாக்கி தங்கம் வென்றது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ எங்கே வென்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆம்ஸ்டர்டம் அப்படின்ற ஒரு இடம். ஓகேங்களா? இந்த ஆம்ஸ்டர்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நெதர்லாண்டில் இருக்குது. எந்த வருஷம் வின் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1928 ஸோ வின் பண்ணியிருப்பாங்க. இது ரிப்பீட்டடாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ ரயில்வேலையும் சரி CENTRAL கவர்மெண்ட் எக்ஸாம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி சுதந்திரத்துக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1948 ஸோ எங்கே வின் பண்ணியிருப்பாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ லண்டனில் வின் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து ஆம்ஸ்டர்டாம் 1928. ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சொல்கிறோம், புரியுதுங்களா? இந்தியாவில் 1948 வந்து பார்த்தீங்கன்னா லண்டனில் நடந்த ஒலிம்பிக்கில் ஹாக்கியில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து கோல்டு வின் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஒன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி ஆம்ஸ்டர்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு ஸோ பத்தாவது கொஸ்டின் பாருங்க. Who among the following was the first Indian to win an individual gold medal at the Olympic Games? ஓகேங்களா? பின்வருபவர்களில் ஒலிம்பிக் போட்டிகளில் தனிநபர் தங்கப்பதக்கம் வென்ற முதல் இந்தியர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இது ரிப்பீட்டடாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கொஷின் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஓகேவா? அபினவ் பிந்த்ரா அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா 2008 பீஜிங் ஒலிம்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏர் ரைஃபிள் ஷூட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 10 மீட்டர் ஏர் ரைஃபிளில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வின் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? சுதந்திரத்துக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தனிநபர் பிரிவில் கோல்டு வின் பண்ண ஒரே ஆள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் தான். ஓகேங்களா? ஷூட்டிங்கில் சொல்கிறோம், புரியுதுங்களா? அதற்கடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீரஜ் சோப்ரா வாங்கியிருக்காரு. அவர் வந்து எதில் வாங்கினார்? ஜாவ்லின் த்ரோ ஈட்டி எறிதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கினார். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று நூலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுதியிருக்கார். அபினவ் பிந்த்ராவினுடைய வாழ்க்கை வரலாற்று நூல் என்ன அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அப்போ பத்தாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ அபினவ் பிந்த்ரா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸோ 11வது கொஸ்டின் பாருங்க. In which year was the first ICC men's cricket world cup played? முதல் ஐசிசி ஆடவர் உலகக்கோப்பை எந்த ஆண்டு விளையாடப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எப்போ விளையாடினாங்கன்னா வந்து 1975. ஸோ இதில் வின் பண்ணவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து வெஸ்ட் இண்டீஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த 1975லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எத்தனை ஓவர் கிரிக்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 60 ஓவர் கிரிக்கெட், புரியுதுங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1990களில் தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து 50 ஓவராக மாற்றிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ 1983 வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஜெயிச்சிருக்கும் இல்லையா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஓவரில் வின் பண்ணியிருப்பாங்கன்னா வந்து 60 ஓவர் கிரிக்கெட் தான் விளையாடிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி 2011 வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 50 ஓவர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து T20லேயும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா 2007 வந்து ஸோ வின் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அப்போது 60 ஓவர், 50 ஓவர், 20 ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேர்ல்டு சாம்பியனான ஒரே கண்ட்ரி எதுன்னு கேட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அது இந்தியா தான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிய வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கப் எந்த வருஷம் நடந்தது அதை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எந்த வருஷம் அப்படின்னா 1975. ஸோ இந்தியா எப்போ first time world cup win பண்ணியிருப்பாங்கன்னா 1983 வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எங்கே எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 வந்து பார்த்தீங்கன்னா ஐசிசி கிரிக்கெட் வேர்ல்டு கப் நடந்தது. இதை ஹோஸ்ட் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா தான் பண்ணியிருக்காங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி 2011 ஹோஸ்ட் பண்ணாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 நாடுகள் சேர்ந்து ஹோஸ்ட் பண்ணாங்க. யார் யாருன்னா இந்தியா, பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா. ஆனால் 2023 இந்தியா மட்டுமே என்ன பண்ணாங்கன்னா வந்து ஹோஸ்ட் பண்ணாங்க. அதில் வின் பண்ணவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா எத்தனாவது முறையாக வின் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 6வது முறையாக ஐசிசி கிரிக்கெட் வேர்ல்டு கப்பை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா வந்து வின் பண்ணாங்க. லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேர்ல்டு செஸ் சாம்பியன்ஷிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து ஸோ வின் பண்ணாங்க. இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ 11வது கேன்சர் என்னது? 1975. நெக்ஸ்ட் 12வது கொஸ்டின் பாருங்க. So how many players on each side are allowed on the field at a time in the game of volleyball? வாலிபாலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுவாங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ வாலிபாலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 7 பேர், சாரி 6 பேர். கபடின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து 7 பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஸோ விளையாடுவாங்க. கோகோன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து எத்தனை பேர்னா 9 பேர். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட், ஃபுட்பால், ஹாக்கி இதிலலாம் எத்தனை பேர் விளையாடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 11 பேர். அப்போது வாலிபால் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர்? 6 பேர். நெக்ஸ்ட் 13வது பாருங்க. Who among the following is lit the Olympic cauldron in the Summer Olympics 2020? 2020 கோடைக்கால ஒலிம்பிக்கில் ஒலிம்பிக் தீபம் ஏற்றியவர்கள் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நவாமி ஒசாகா. ஓகேங்களா? ஸோ யார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒலிம்பிக் ஸ்டார்ட் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீப்பந்தத்தை எடுத்துகிட்டு ஸோ எந்த கண்ட்ரி ஹோஸ்ட் பண்ணுறதோ அந்த கண்ட்ரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடுவாங்க. ஓகேவா? அந்த மாதிரி ஓடினவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவாமி ஒசாகா. ஸோ 2020 வந்து பார்த்தீங்கன்னா வந்து உமன்ஸ் டென்னிஸில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஃபர்ஸ்ட்டில் இருந்தாங்க. ஓகேங்களா? 2020 இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருப்பாங்க. ஓகே, ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து செரீனா வில்லியம்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா உமன்ஸ் டென்னிஸில் நம்பர் 1ஆக இருந்தாங்க. அவங்களே அடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்தாங்கன்னா யாருன்னா வந்து நவாமி ஒசாகா. ஸோ இவங்க எந்த நாட்டை சார்ந்தவங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் நாட்டை தான் சார்ந்தவங்க. ஓகேங்களா? இவங்க தான் வந்து 2020 ஸோ கோடைக்கால ஒலிம்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த தீபத்தை வந்து ஏற்றுனாங்க. ஓகேவா? அப்போ 13வது கேன்சர் என்னது? சி நவாமி ஒசாகா அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸோ 14வது பாருங்க. FIH men's hockey world cup 2023 was organised by which country? FIH ஆண்கள் ஹாக்கி உலகக்கோப்பை 2023 எந்த நாட்டில் ஏற்பாடு செய்யப்பட்டது? எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்தியாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. ஸோ இந்தியாவில் ஒடிசாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புவனேஸ்வர், ரூர்கேலால வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. ஓகேங்களா? ஸோ பிர்சா முண்டா ஹாக்கி ஸ்டேடியம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த பிர்சா முண்டா ஹாக்கி ஸ்டேடியம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரூர்கேலா ஹாக்கி ஸ்டேடியம், அது வந்து கலிங்கால வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஓகேவா? இந்த பிர்சா முண்டா ஹாக்கி ஸ்டேடியம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உலகிலேயே மிகப்பெரிய ஹாக்கி ஸ்டேடியம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய ஸ்டேடியம் இருக்குது. ஒன்று கிரிக்கெட்டுக்கு நரேந்திர மோடி கிரிக்கெட் ஸ்டேடியம் ஒன்று உலகத்திலே பெருசு இருக்குது. அதே மாதிரி ஹாக்கிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஸ்டேடியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிர்சா முண்டா ஹாக்கி ஸ்டேடியம். அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒடிசாவில் இருக்குது. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து so FIH men's hockey world cup 2023 வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. அப்போ 14வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி இந்தியா. இந்தியாவில் எங்கே? ஒடிசா. நெக்ஸ்ட் 15வது பாருங்க. How many players on each side are allowed on the field at a time in the game of kabaddi? So கபடினா எவ்வளோ பேருன்னு சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 7 பேர். ஓகேவா? ஸோ அப்போ 15வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ 7.
நெக்ஸ்ட்டு 16வது பாருங்க, Khelo India Youth Games was formerly known as dash. ஓகேங்களா? கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டு முன்பு டேஷ் என அறியப்பட்டது. ஸோ என்னென்ன அறியப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேலோ இந்தியா ஸ்கூல் கேம்ஸ் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, நேற்று கிளாஸில் சொல்லியிருப்பேன். ஸோ கேலோ இந்தியா